செல்லாதவன் ராமலிங்கசாமி சொல்றார், ஓதாமல் உணர்ந்து ஒளியளி தினக்கே நாதர், ஓதாது உணர்ந்து ஒளியளி தினக்கே ஆதாரமாகி அருட்பெருஞ்சோதினார். கல்வி பள்ளிக்கூடம் செல்லாமலே பல்வேறு இலக்கணத்தில் பாடியவர். பல்வேறு இலக்கணத்தில் பாடியிருக்கிறார் ராமலிங்க சாமிகள். புலவர்களால் நெருங்க முடியாது, சாதாரண மனிதன் நெருங்க முடியாது. பல்வேறு இலக்கணங்கள், கலிவெண்பா என்றும் வெண்பா என்றும் பல வகையான இலக்கணத்துக்கு உட்பட்டு தொல்காப்பியத்தில் உள்ள இலக்கணங்கள் அத்தனைக்கும் அத்தனை இலக்கணத்துக்கு உட்பட்டு பாடியிருக்கிறார். அந்த பாடலுக்கு அவர்கள் அந்த பாடல் அத்தனையும் தலைவனால் கருணை கொண்டு அருளைப்பட்டதாகும். பாட்டு வித்தால் பாடுகின்றேன் நான் உன்னை புகழ்ந்து பாடுவதற்குரிய கல்வி இல்லாதவன், என் அகமும் புறம் இருந்து என்னை பாட செய்கின்றாய், நான் பாட்டு வித்தால் பாடுகின்றேன். உன் திருவடியை உருகி தியானிக்க நினைக்கிறேன், ஆனால் நான் உருகி தியானிக்க முடியவில்லை. உருகி தியானிப்பதற்கு நீ எனக்கு அருள் செய்கிறாய். ஆகவே பணி வைத்தால் பணிகின்றேன், பாட்டு வித்தால் பாடுகின்றேன், பணி வித்தால் பணிகின்றேன், பதியை நின்னை கூட்டி வித்தால் கூடுகின்றேன். பதினா தலைவன், தலைவனை உன்னை நான் சேர என்னால் முடியாது, அந்த அளவுக்கு நான் புண்ணியம் சேதவன். ஆனால் உன் திருவுருள் துணை கொண்டே என்னை சேர்த்து கொண்டுகின்றாய், நீ என்னோடு கலந்துகின்றாய். கூட்டி வித்தால் கூடுகின்றேன், குலைவித்தால் குலைகின்றேன். குலைதல் என்பது உருகி தியானித்தல். தலைவனை நெருங்கவோ அவன் திருவடி உருகி தியானிக்கவோ சாதாரண மனிதனால் முடியாது. என்ன காரணம் என்றால் பல்வேறு ஜென்மங்கள் செய்த பாவம் உருகி தியானிக்க முடியாது. நெஞ்ச கனகளும் நிகழ்ந்து வருகின்றனர். அவர் ராமலிங்க சாமி சார், நயத்தால் உனது திருவருளை நன்னா கொடிய நாய் உடம்பை உயர்த்தான் வெய்யன் மடித்திடுவேன், மடித்தாட்டு பின்னர் உலகத்தே பயத்தால் எந்த உடம்பு வருமோ என்ன வருமோ என்கின்ற பயத்தால் ஐயோ இவ்வுடம்பை சுமக்கின்றேன் என்று பரஞ்சுடையினர். ஆக உருகி தியானிப்பதற்கும் அவனோடு சாருவதற்கும் தலைவன் ஆசிரிக்க வேண்டும்.